என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது. என் தங்கமே, இன்னும் இரண்டு மணி நேரம் மட்டுமே மீதம் இருக்கின்றது. என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தியினை பெறுவதற்கு. என் தங்கமே, நீ இந்த தாயிடம் கேட்ட விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நிறைவேறி கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் இல்லை என்று உன்னால் ஒரு நாளும் மறுத்துவிட முடியாது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் நான் தரவேன் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நான் தந்து கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் நீ உணர வேண்டிய தருணத்தில்தான் இப்பொழுது இந்த வராகி நான் உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாளில் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நாளில் எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்பதனை நான் ஏற்கனவே உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். என் குழந்தை, நீ நம்பிக்கையோடு என்னை காண்கின்ற நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் என்னால் நடத்தி கொடுக்கப்பட வேண்டுமோ அந்த விஷயம் அப்படியே உனக்கு நடத்தி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் முதலில் உனக்குள்ளிருந்து நீ தூக்கி எறிந்து விடு. என் தங்கமே, குழப்பத்தை மட்டுமே உருவாக்க வேண்டும் என்று உன்னை சுற்றி சுற்றி வருகின்றவர்கள் என்னாலும் உன்னுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துவதற்காக அவர்கள் செய்கின்ற முயற்சிகள் இவையெல்லாம் தோற்று போக வேண்டும். எல்லாம் தெரிந்துவிட்ட பிறகும் இதையெல்லாம் வாழ்க்கையில் ஒரு நாளும் என் பிள்ளை நீ அனுமதித்து விடக்கூடாது. வாழ்க்கை எதை நோக்கிய பயணம் என்று தெரியாமல் ஒவ்வொரு நாளும் உனக்கு புது புது அனுபவங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த அனுபவங்களை பெற்றுவிட்ட பிறகும் என் பிள்ளை உனக்கான சந்தோஷமான செய்திகளை பெறாமல் இருப்பது தவறல்லவா? உன் பக்கம் இருக்கின்ற தவறுகளை நீ சரி செய்துவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ மனதார நினைக்கின்றாயோ, என்ன விஷயங்களை பெற்றுவிட வேண்டும் என்று என் பிள்ளை நீ என்னிடத்தில் வேண்டுதல் வைத்திருக்கின்றாயோ, அந்த வேண்டுதலை நோக்கி அந்த விஷயத்தை நோக்கிய பயணம்தான் உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. இது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று நீ உன் மனதிற்குள் நினைத்து கொண்ட பிறகு அதை எப்படியெல்லாம் பெற வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் என்னாலும் இருந்து கொண்டிருக்க வேண்டும்.
என் தங்கமே, எப்பொழுதும் உனக்கு நல்லது நடந்துவிடவே கூடாது என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் ஒரு நாள் நீ நல்ல நிலையில் இருக்கும் பொழுது புரிந்து கொள்வார்கள். நாம் எவ்வளவுதான் இவர்கள் வாழ்க்கையில் செய்ய நினைத்தோம், எத்தனைதான் கஷ்டங்களை கொடுத்தோம், இவர்களும் எத்தனையோ கஷ்டங்களை பட்டு மேலும் இப்பொழுது நல்ல நிலையில் எழும்பி நின்று கொண்டிருக்கின்றார்களே என்று நிச்சயமாக அவர்கள் நினைப்பார்கள். அது மட்டுமல்ல, இத்தனையும் இவர்கள் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால், இத்தனை தடங்கல்களையும் தாண்டி இவர்கள் வாழ்க்கை நல்ல நிலையில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக இவர்களுக்கு ஏதோ ஒரு தெய்வம் உறுதுணையாக இருக்கின்றது. எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் ஏதேனும் ஒரு தெய்வங்கள் இவர்களுக்கு முழுமையாக உறுதுணையாக இருந்துவிட்டது என்றால் இவர்கள் வாழ்க்கை நிச்சயமாக முழுமையான சந்தோஷத்தை பெற்றுவிடும் அல்லவா? அந்த சந்தோஷத்தை தான் இவர்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தெய்வம் துணையாக இருக்கின்ற இவர்கள் நாம் இனிமேல் ஒரு நாளும் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்துவிடக் கூடாது என்று அவர்கள் எண்ணுவார்கள். என் தங்கமே, நீ ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களை எண்ணி மனதிற்குள் வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் தெய்வம் ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கத்தான் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதாக நடக்கும். இது போன்ற மனிதர்களின் சிந்தனைகளை மாற்றிவிட்டாலே உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற பாதி பிரச்சனைகள் உனக்கு இல்லாமல் போய்விடும். அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க நினைக்கும் பொழுது நாம் செய்வது எத்தனை பெரிய தவறு என்று உணராமல் அவர்கள் செய்து விடுகின்றார்கள். அவர்கள் நினைக்கின்றார்கள், என்ன தவறு வேண்டுமானாலும் வாழ்க்கையில் செய்யலாம், கடைசியில் மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தையில் எல்லாவற்றையுமே நாம் சரி செய்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் மன்னிப்பு என்பது யாருக்கு எப்பொழுது கொடுக்கப்பட வேண்டும், யாருக்கு எப்பொழுது கிடைக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அவர்களுக்கு அப்பொழுதுதான் அது கிடைக்கும். என் தங்கமே, தவறுகளை பொறுத்து மன்னிப்பு கொடுக்கப்படும். செய்கின்ற தவறு இன்னொருவர் வாழ்க்கையை பாதித்து விட்டது என்றால் நிச்சயமாக காலம் முழுவதும் அவர்கள் அந்த மன்னிப்பினை பெற்றுவிட முடியாது. ஆனால் ஒருவர் செய்கின்ற தவறினால் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கொடுக்கின்ற அந்த சோதனையினால் அவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படவில்லை என்றாலும், அதனால் அவர்கள் பெரிதாக எந்த காயத்தையும் அனுபவிக்கவில்லை என்றாலும் அவர்கள் நிச்சயமாக அந்த மன்னிப்பினை பெற்றுக்கொள்வார்கள்.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனை காலம் அதிகமாக இருந்தாலும் இனி இந்த இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு வரக்கூடிய நேரம் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, நீ நினைத்ததையெல்லாம் அடைந்துவிட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அடைய நினைக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற லட்சியத்தை நோக்கிய வெற்றி பயணமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. எல்லாமே எங்கு முடியும் என்று தெரியாமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கைக்கான உன்னுடைய பயணத்தை நீ தொடர்ந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, என்றுமே உன்னுடைய இந்த நிலைமை மாறிவிடாதோ என்கின்ற பயம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? மாற்றத்தையும் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான நல்லதையும் செய்து கொடுப்பவள் உன் வராகி அம்மா நான் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தர வேண்டும் என்று ஒரு விஷயத்தை உறுதியாக நினைத்து விட்ட பிறகு அதை நிச்சயமாக உனக்கு நான் கொடுத்தே தீருவேன். எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்த இந்த தாயானவள் எனக்கு இந்த ஒரு கஷ்டத்திலிருந்து மீட்டு கொண்டு வருவது ஒன்றும் அத்தனை பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு முறையும் கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அல்லவா? அதனால் இந்த ஒரு கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கும் பொழுது நான் அதில் உனக்கு ஒரு நிரந்தரமான தீர்வினை மட்டும் கொண்டு வந்து கொடுக்க நினைக்கின்றேன். நான் கொடுக்கின்ற தீர்வானது நிரந்தரமாக இருக்க வேண்டும். இனி ஒரு பொழுதும் என் பிள்ளை வாழ்க்கையில் கஷ்டம் வந்தது, அதை என்னால் சமாளிக்க முடியவில்லை என்று எண்ணி வருந்தக்கூடாது. வருகின்ற கஷ்டங்கள் எல்லாமே உன்னால் சமாளிக்க கூடிய கஷ்டங்களாக மட்டுமே இருக்க வேண்டும். சோதனைகள் வாழ்க்கையில் எத்தனை வந்தாலும் அத்தனையையும் என் பிள்ளை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். உன்னுடைய இந்த தைரியமான மனது இந்த வராகி என்னை மிகவும் கவர்ந்து விடுமல்லவா? அம்மா எப்பொழுதுமே இதைத்தான் உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றேன். நீ வணங்குகின்ற தெய்வம் இந்த வராகி என்பதனை மறந்து விடாதே. அம்மா எத்தனை சக்தி படைத்தவள் என்பதனையும் மறந்து விடாதே. அம்மா அன்பை கொடுப்பவர்களுக்கு அன்பையும் அதிகாரத்தை கொடுப்பவர்களுக்கு அதிகாரத்தையும் அதிகமாக கொடுப்பவள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றத்தை கொடுக்கும். இனி நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நடக்கும். உனக்கு கஷ்டத்தை கொடுத்த அவர்கள் இனி உன் காலடியில் மண்டியிடப் போகின்ற நேரம் வரத்தான் போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, நீ அடைய நினைத்த விஷயம் ஒன்று உனக்கு முன்பாகவே உன்னை வந்து சேரப்போகின்றது. இனி அதற்காக நீ எதுவும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் ஏற்படாது. எல்லா சூழ்நிலைகளையும் நீ கடந்து வரத் தொடங்கிவிட்டாய். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீ நல்லதை அடைந்து உன் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷத்தை பெறுவதற்காக மட்டுமே என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இன்னும் இரண்டு மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியினை செவி குளிர கேட்கத்தான் போகின்றாய். இந்த வராகி உனக்கு கொடுத்த இந்த வாக்கு உன் வாழ்க்கைக்கான சத்திய வாக்காக மாறிவிடத்தான் போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.